அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நம்முடைய வேலைகள் சில சமயத்தில் சரியாக நடைபெறாது. நம்ம ஷெட்யூல் ஒன்று போட்டு வச்சிருப்போம், ஆனால் வேற மாதிரி ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கும். அல்லது நம்மளுடைய வேலைகள் வந்து முன்பின் ஆகிரும். அல்லது எதுலேயுமே டைம் மேனேஜ்மெண்ட் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அந்த தடை ஏற்படும். இந்த மாதிரி எதுவும் நிகழக்கூடாது. சரியாக நம்முடைய ரொட்டீன் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு தாங்க நினைக்கக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த அற்புதமான அமல், இலகுவான அமல் தங்களுடைய தினசரி ஃபஜ்ருக்கு பிறகு வெறும் 100 முறை ஓதிக்கொண்டால் போதுமானது. தங்களுடைய அன்றைய நாள் முழுக்க அனைத்து வேலைகளும் தானாக சிறப்பாக நடைபெறும். தங்களுடைய ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படும், தங்களுடைய வேலைகளும் சிறப்பாக நடைபெறும். தாங்க எந்த டயத்துல என்ன வேலையை நீங்க செய்யணும்னு நினைச்சிருந்தீங்களோ அது சரியா இன்ஷா அல்லாஹ் நடைபெற்றும். ரொம்ப இலகுவானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதுவது. அந்த ஸலவாத்தை பாருங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் குல்லமா ذكره الذاكرون வ குல்லமா சஹா அன்ஹுல் காஃபிலூன் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வசல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் குல்லமா ذكره الذاكرون வ குல்லமா சஹா அன்ஹுல் காஃபிலூன் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வசல்லிம். اللهم صل على محمد وعلى آل محمد كلما ذكره الذاكرون وكلما سها عنه الغافلون وعلى آل محمد وبارك وسلم. ஃபஜ்ருடைய தொழுகையை முடிக்கிறீங்க, 100 முறை அதே இடத்துல உட்கார்ந்து இந்த ஸலவாத்தை ஓதிக்கிறீங்க. இந்த ஸலவாத்துடைய அர்த்தம் என்ன? யா அல்லாஹ், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் யாரெல்லாம் அவர்களை நினைவு கூர்ந்திருக்கிறார்களோ அந்த அளவு எண்ணிக்கையில் நீ ஸலவாத்து சொல்லுவாயாக. நபி அவர்களை நினைவு கூறக்கூடியவங்க எந்த அளவுக்கு ரசூலுல்லாவை நினைவு கூர்ந்திருப்பாங்க, அந்த அளவுக்கு நீ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல ஸலவாத்து சொல்றா அல்லா, ரசூலுல்லாஹ் மேல நீ சாந்தியை பொழிந்தருள் புரிடா அல்லான்னு அவர் துவா செய்றார். அடுத்து உலமா சஹா அன்ஹுல் காஃபிலூன், மேலும் ரசூலுல்லாவை மறந்தவங்க எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்க எவ்வளவு ரசூலுல்லாவை மறந்திருப்பாங்க, அந்த அளவிற்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்றா அல்லா, சாந்தியை பொழிந்தருள் புரிடா அல்லா. அப்ப நினைவு கூர்ந்த அளவிற்கும் மறந்த அளவிற்கும் நாயகத்தின் மீது ஸலவாத்து சொல்றா அல்லா. மேலும் அன்னாரின் மீது அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் நீ பரக்கச் செய்தருள் புரிடா அல்லா, அவர்களுக்கு மீது சலாமத்தாக்குடா அல்லான்னு சொல்லி எல்லா துவா செய்யறோம். இதுதான் அதனுடைய அர்த்தம். இந்த ஸலவாத்தை காலை ஃபஜ்ருக்கு பிறகு ஒரு தடவை மட்டும்தான், ஃபஜ்ருக்கு பிறகு 100 முறை. பெண்கள் அவங்களுடைய தொழ தேவையில்லாத நாட்களிலும் தாராளமாக இதை ஓதிக்கொள்ளலாம். சுத்தம் இதற்கு நிபந்தனை கிடையாது. எனவே நம்ம வந்து ஒழுவோடு இருக்கிறோம், ஒழு இல்லாமல் இருக்கிறோம், தொழ தேவையில்லாத நாட்கள்ல இருக்கிறோம். எந்த நிலையிலையும் தாராளமாக ஸலவாத்தை ஓதிக்கொள்ளலாம். ரொம்ப லேசான அமலா இருக்கு, ரொம்ப இலகுவா டக்குன்னு சொல்லிட்டோம், அதனால இது ரொம்ப லேசான அமல் நீங்க நினைச்சிடாதீங்க. இன்ஷால்லா அமல் செஞ்சு பாருங்க. இன்ஷால்லா உங்களுடைய அன்றைய நாள் ஆர்கனைஸ்டா மாறுறதை நீங்க இன்ஷால்லா கண்கூடா உணர்வீங்க. இது அற்புதமான ஸலவாத். எனக்காக வேண்டியும் நானும் இந்த அமல் செய்யலாம்னு சொல்லி தான் இதை நான் பார்த்துருக்கேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய நாட்களை அல்லாஹ் பயனுள்ளதாக ஆக்கியருள் புரிவானாக, அதனை அல்லாஹ் சீராக்கி தந்தல் புரிவானாக, நமது நேரத்தில் அல்லாஹ் பரக்கச் செய்தல் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இந்த Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனதை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையின் காரணத்தினால் நமது அல் மதரசத்து சஅதியாவில் மாணவர் சேர்க்கை நடைபெற்று நல்லபடியாக அல்ஹம்துலில்லாஹ் மாணவர்கள் ஓதி வருகிறார்கள். மாணவர்களுடைய உணவு செலவு, மேலும் உஸ்தாதுமார்களுடைய சம்பளம், மேல்காரர்களுடைய சம்பளம், மேலும் மதரசாவினுடைய உணவுப் பொருட்கள், தண்ணீர் செலவுகள், மற்ற இதர செலவுகள் அனைத்தும் அல்லாஹுவிற்கு பிறகு பொதுமக்களுடைய உதவியை கொண்டுதான் நிகழ்ந்து வருகிறது. தாங்கள் தங்களால் இயன்றளவு தாராளமாக மதரசாவிற்காக வேண்டி உதவி செய்யும்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தங்களில் யாரேனும் மதரசாவினுடைய மாணவர்களுக்கு ஒரு வேளை உணவு அல்லது இருவேளை உணவு அல்லது ஒரு நாளினுடைய உணவு, அது சைவம் மற்றும் அசைவத்தில் இருக்கு. தாங்கள் யாரேனும் தங்களுடைய தேவைகளுக்காக வேண்டி, தங்களுக்காக மாணவர்களுடைய துவாவிற்காக வேண்டி, தங்களுடைய நியத்தின் அடிப்படையில் யாரேனும் மதரசாவிற்கு உதவ நினைத்தால், மாணவர்களுக்கு உணவளிக்க நினைத்தால் தாராளமாக உணவளிக்கலாம். தாங்கள் மதரசா மாணவர்களின் உணவு என்று இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மட்டும் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய டீட்டெயில்ஸ் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் செய்யக்கூடிய உதவியின் அடிப்படையில் அன்று மதரசாவினுடைய மாணவர்களின் உணவு செலவிற்கு அது பயன்படுத்தப்படும். பிறகு மாணவர்களின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் தங்களுக்காக வேண்டி, தங்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் மதரசாவில் துவா செய்யப்படும். மேலும் மதரசாவினுடைய உதவியாளர்கள் அனைவருக்கும் தினசரி மதரசாவில் மகரிபிற்கு பிறகு மாணவர்களால் துவா செய்யப்படுகிறது. எங்களுடைய உதவி அல் மதரசத்து சாதியாவிற்கு மிகவும் தேவையுள்ளதாக இருக்கிறது. தங்களால் இயன்ற அளவு தாராளமாக மதரசாவிற்காக வேண்டி உதவி செய்யும்படியும் மதரசாவினுடைய சந்தாதாரர்களாக தாங்கள் ஆகிக் கொள்ளும்படியும் தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாங்கள் மதரசாவிற்காக வேண்டி செய்யும் ஒவ்வொரு உதவிக்கு பகரமாகவும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தார்களுக்கும் தங்களது குழந்தைகளுக்கும் எல்லா விதமான பாதுகாப்புகளையும் நலவுகளையும் அல்லாஹ் செய்தருள் புரிந்து தங்களையும் தங்களது குடும்பத்தார்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரோக்கியத்தோடு வாழ வைத்து மறுமையில் உயர்ந்த இடத்தில் அல்லாஹ் வைத்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.